வணக்கம் விருச்சிக ராசி அன்பு நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்களே, இதுவரை காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இப்போது உங்கள் கையில். கோடீஸ்வர யோகம், ராஜ வாழ்க்கை அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விதமான ரகசியமிக்க, ஆழமான, சக்திமிக்க ஆன்மீகவாதம், தீர்மானமான மற்றும் அதிர்ஷ்டம் நிறைந்த தன்மையுடன் பிறக்கிறார்கள். அவர்களுடைய சுய நம்பிக்கை, உளவியல் திறன், கடின உழைப்பு மற்றும் ஆற்றல் அவர்களை மிக உயர்ந்த இடங்களுக்கும் கொண்டு செல்கிறது. அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் பிரம்மாண்டமான ராசி பலன் மற்றும் அதிர்ஷ்ட சக்தி வாய்ந்தவர்கள். வெற்றிகரமான நிதி வரவேற்பு, தொழில் வளர்ச்சி, முதலீடு வெற்றி ஆகியவற்றில் சிறப்பாக வலம் வருவார்கள். கோடீஸ்வர யோகம் உருவாகும் சாத்தியம் அதிகம். நிதியிலேயே அதிகமான செல்வம், சொத்து வளம் விரைவில் உருவாகும். வங்கி முதலீடுகள், நிலம், சொத்து வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். வீடு மற்றும் கார் வாங்கும் யோகம் பெரும்பாலும் பல ஆண்டுகளுக்கு பிறகு கைவிட விடாது. வீடு வாங்கும் பெரிய அதிர்ஷ்டம் மற்றும் பாதுகாப்பு இருக்கும். புதிய வீடு அருமையான வளம், அமைதி, சுப்பிரமணியம் போன்ற சக்திகளுடன் சேர்ந்தது. கார் வாங்கும் யோகம், தொழில், வேலைவாய்ப்பு மற்றும் வருமான வளம் அதிகரிக்கும் போது விருச்சிக ராசிக்காரர்கள் பெரிய சொகுசு கார் அல்லது மினி வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். வீடு மற்றும் கார் இணைந்த யோகம் நிலையான செல்வம் மற்றும் தனியார் வாழ்வு செழிப்பானது ஆகும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆர்வமுள்ள உணர்ச்சி மிகுந்த காதல் வாழ்க்கை பெற்றவர்கள். உண்மையான ஆழமான காதலை தேடும் இயல்பு இவர்களிடம் இருக்கும். திருமணத்தில் நம்பிக்கை, இணைப்பு, செழிப்பு அதிகம். வாழ்க்கை துணையுடன் ஆழமான இணைப்பு மற்றும் பாசம் பெருக்கம். சில சமயங்களில் காதல் மற்றும் திருமணத்தில் சிறிய சவால்கள் வந்தாலும் அவர்கள் தைரியம் மற்றும் பரிபூரண காதலால் வெற்றி பெறுவார்கள். குறிப்பாக தொழில்துறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக திறமை, வல்லமை, தீர்மானம் மற்றும் ஆழமான அறிவு கொண்டு முன்னேறுவார்கள். வணிகத்தில் சந்தை ஆராய்ச்சி, முதலீடு, நுண்ணறிவு, திறமைமிக்க முடிவுகள் மூலம் மிகச்சிறந்த வெற்றிகள், உயர் பதவிகள், தலைமை பொறுப்புகள், சிறந்த பங்களிப்பு, நிறைய பணக்காரர்கள், அதிகாரிகள், CEO, முதலீட்டாளர்கள் ஆகியோருக்கு வாய்ப்புகள் அதிகம். எதிர்கால 7-12 ஆண்டுகளில் தொழில் மற்றும் வணிக முன்னேற்றத்தில் மிகப்பெரிய உயர்வு, பணக்கார நிலை, பெரும் செல்வாக்கு உருவாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய அதிர்ஷ்டம், செல்வம், தொழில் முன்னேற்றம், காதல் வாழ்வு செழிப்பு, குடும்ப அமைதி ஆகிய அனைத்தும் மேம்படும். நிதி மற்றும் சொத்து வரவு அதிகரிக்கும் அல்லது தொழில் வாய்ப்புகள் உருவாகும். தனிமை, ஆரோக்கியம் மற்றும் மனநிலை பராமரிப்பு மீது கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய வெற்றிகள் மற்றும் ஆன்மீக செழிப்பு கிடைக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான மனம், அதிர்ஷ்டம், ராஜயோகம், பணக்கார யோகம், காதல் வாழ்வு செழிப்பு, தொழில் வணிக உச்சநிலை ஆகிய அனைத்திலும் மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் தன்மையில் இருக்கும் ஆற்றல், உளவியல் திறமை, தீர்மானம் மற்றும் அன்பு சக்தி அவர்களை சிறந்த வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்வுக்கும் வழிகாட்டுகிறது.
அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகும். இது அவர்களை அதிக அதிகாரம், புகழ், செல்வாக்கு, சமூக உயர்வு ஆகியவற்றில் முன்னேற்றும். பிரமாண்டமான அதிர்ஷ்ட சக்தி அவர்களுடன் இணைந்து நடக்கும். வாழ்க்கையில் எதிர்கால சாதனைகள், விரிவான நன்மைகள் மற்றும் வருமான வளங்கள் உண்டாகும். முக்கியமாக பணக்கார யோகம் மற்றும் கோடீஸ்வர யோகம் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு, சொத்து, முதலீடு, வெற்றி மற்றும் சமூக புகழை வழங்கும். வீடு வாங்கும் யோகம், பெரிய சொகுசு வீடு, பாதுகாப்பான வளம், மன அமைதி, செழிப்பு ஆகியவை உறுதி. கார் வாங்கும் யோகம், பெரிய வாகனம், தொழில் உபயோக கார், நிதி வளம் அதிகரிப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும். வீடு மற்றும் கார் இணைந்த யோகம் வாழ்க்கை முழுவதும் நிதி செழிப்பு, குடும்ப அமைதி, வாழ்க்கை தூரம் மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் தரும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான உணர்ச்சி, நம்பிக்கை, உண்மையான காதல் ஆகியவற்றில் சிறப்பாக இருப்பார்கள். திருமணத்தில் பெரிய அதிர்ஷ்டம், அமைதி, காதல் வளம், குடும்ப செழிப்பு ஆகியவை வரும். காதல் வாழ்க்கையில் ஆர்வம், உணர்ச்சி, நம்பிக்கை, பாசம் மிக முக்கியமானது. சவால்களை தாண்டி மிகப்பெரிய வெற்றி மற்றும் ஆனந்த வாழ்வு கிடைக்கும். அடுத்ததாக தொழில் மற்றும் வணிக முன்னேற்றம். தொழில்துறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் உயர் பதவி, தலைமை பொறுப்பு, ஆழ்ந்த அறிவு, திட்டமிடல் திறன் ஆகியவற்றில் முன்னேறும். வணிகத்தில் முக்கிய முதலீடுகள், சந்தை ஆராய்ச்சி, திறமையான முடிவுகள், வெற்றி வாய்ப்புகள் அதிகம். எதிர்காலத்தில் 12 ஆண்டுகளில் தொழில் முன்னேற்றம், மிகப்பெரிய உயர்வு, செல்வம், அதிகாரம், செழில் செழிப்பு ஆகியவற்றை தரும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசியின் கிரக நிலைகள் மற்றும் தாக்கங்கள். சூரியன் வாழ்வின் ஆற்றல், அதிகாரம், அடுத்தடுத்த வெற்றிகள், மன உறுதி மற்றும் ஆற்றல் பெருக்கம் தரும். சந்திரன் உணர்ச்சி நிலைகள், காதல் வாழ்க்கை, குடும்ப அமைதி மற்றும் ஆழமான மன உறவுகளில் வெற்றி. செவ்வாய் தீர்மானம், உழைப்பு, தொழில் முனைவோர் மற்றும் செயலாற்றல் திறன் அதிகரிக்கும். புதன் அறிவு, சந்தை ஆராய்ச்சி, வணிகத்திறன், ஊழியர் மற்றும் வாடிக்கையாளர் உறவுகள் சிறப்பாக நடக்கும். வியாழன் அதிர்ஷ்டம், செல்வம், கல்வி வளர்ச்சி, உயர்நிலை பதவிகள் மற்றும் அதிகாரம் பெருக்கும். சுக்கிரன் காதல், திருமணம், குடும்ப செழிப்பு, சொகுசு வாழ்வு, பணக்கார யோகம். சனி பணப்பழக்கம், முயற்சி, உழைப்பு, வாழ்க்கையில் நீண்ட கால வெற்றி மற்றும் நிலைத்த செல்வம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் ஆளுமை, உளவியல் திறன், ஆற்றல் மிக்க தன்மை, ரகசிய சக்தி. விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தில் தனித்துவம் மற்றும் அதிர்ஷ்ட சக்தி கொண்டவர்கள். அவர்கள் மனநிலை ஆழம், தீர்மானம், முயற்சி மற்றும் சக்தி வாய்ந்த எண்ணங்கள் மூலம் வாழ்க்கையில் உயர்வை அடைவார்கள். ராஜயோகம் அண்டு செல்வாக்கு யோகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட சக்தி இணைந்து நடக்கிறது. இது பெரும் புகழ், அதிகாரம், செல்வாக்கு, சொத்து வளம் உருவாக்கும். வாழ்க்கையில் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், முதலீட்டு வெற்றி ஆகியவை இணைந்து ஒருங்கிணைந்து செயல்படும். நிதி வளம், சொத்து வாங்கும் வாய்ப்பு, வீடு மற்றும் வாகனங்கள் வாழ்க்கையில் விரைவில் கைவிடாமல் வரும். அதே போலதான் வீடு வாங்கும் யோகம், பெரிய செழிப்பு வீடு, பாதுகாப்பு, மன அமைதி, சொத்து வளம். வாகனம் வாங்கும் யோகம், பெரிய வாகனம், தொழில் பணியாளர்களுக்கான வாகனங்கள், நிதி வளம் அதிகரிக்கும். வீடு வாகன இணைந்த யோகம், நிதி நிலைத்தன்மை, குடும்ப அமைதி, வாழ்க்கை செழிப்பு, மன அமைதி.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான உணர்ச்சி, உண்மையான காதல், நம்பிக்கை கொண்டவர்கள். திருமணத்தில் அன்பு, நம்பிக்கை, உறவுகள் செழிப்பு, குடும்ப அமைதி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் ஆர்வம், பாசம், மன உறவை மேம்படுத்தும் செயல்கள் மூலம் வெற்றி பெறுவார்கள். தொழில்துறையில் தலைமை, ஆழ்ந்த அறிவு, தீர்மானம், திட்டமிடல் திறன் அதிகரிக்கும். வணிகத்தில் முக்கிய முதலீடுகள், சந்தை ஆராய்ச்சி, திறமையான முடிவுகள், வெற்றி வாய்ப்பு. எதிர்கால 12 ஆண்டுகளில் மிகப்பெரிய உயர்வு, செல்வாக்கு, தொழில் செழிப்பு, நிதி வளம், சொத்து செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் மற்றும் வணிக வெற்றி மிகப்பெரியதாக இருக்கும். காதல், திருமணம், குடும்ப வாழ்வு செழிப்பு, ஆனந்தம், நம்பிக்கை, உடல் ஆரோக்கியம், மனநிலை பராமரிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் எதையாவது முடிவு செய்தால் அதற்காக உயிரையே அர்ப்பணித்து விடுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் வந்தால் அசுர சக்தியுடன் வெடிக்கப் போகிறது. அவர்கள் தங்கள் திறமை, நம்பிக்கை, ரகசிய தத்துவம், ஆழ்ந்த சிந்தனை இந்த 4 சக்திகளால் எதிரிகளை முந்தி செல்வார்கள். தடைகள் அனைத்தையும் சீராக சமாளிப்பார்கள். கெரியரில் சக்தி வாய்ந்த நிலைக்கு உயர்வார்கள். பணம், புகழ், மரியாதை அனைத்தையும் ஈர்க்குவார்கள். வெற்றி இவர்களை தேடி வரும். ஏனென்றால் பிரபஞ்சம் அவர்களின் தீவிரத்தை கண்டு மரியாதை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் அமைதியாக தொடங்கும். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் தீவிரமான உள்சக்தி ஒரு குறிப்பிட்ட வயதில் வெடித்து வெளிப்படும். இதுதான் அவர்களுடைய உண்மையான ராஜயோகத்தின் ஆரம்பம். பிற ராசிக்காரர்கள் 10 முயற்சிகள் 10 பலனை பெற முயன்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு முயற்சியில் 10 பலன் அடைவார்கள். ஏனென்றால் அவர்கள் செயலில் கான்சன்ட்ரேஷன் கூடாது, மனசக்தியே செயலாகிவிடும். அவர்களின் ராஜயோகம் எந்த துறையிலும் வெடித்து வெளிப்படும். அரசு வேலை, பெரிய பதவி, தொழில் வளர்ச்சி, சொத்து, நிலம், வீடு, அதிகாரம், செல்வாக்கு, உயர்ந்த நபர்களின் ஆதரவு, வெளிநாட்டு வாய்ப்புகள். அவர்கள் பிறரின் உதவியால் உயர்வதில்லை, வாழ்க்கையே அவர்களை உயர்த்தும். அவர்கள் அசுரமான மனவலிமை, உறுதி, கணக்கோடு செயல்படும் குணம் ஆகியவை அவர்களுக்கு எதிர்ப்புகளையே வெற்றியாக மாற்றும் சக்தி. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் என்றால் அதற்கு ஒரு தனிநிலை பெருமை உள்ளது. பணம் இவர்களிடம் ஒருபோதும் மேல்மட்டமாக வராது. அது ஆழத்திலிருந்து மெல்ல மெல்ல பின்னர் அதிர்ச்சி அளிக்கும் அளவுக்கு பெரிதாக வந்து சேரும். அவர்கள் வாழ்க்கையில் திடீரென கிடைக்கும் பெரிய பணவரவு, பெரிய ஸ்கேலில் தொழில் உயர்வு, நிலம் சொத்து மூலம் பல மடங்கு வருமானம், நீண்ட கால முதலீட்டில் எதிர்பாராத பலன், சிக்கி தவித்த பொருளாதாரம் திடீரென சீராகுதல், உயர்ந்த நபர்களின் உதவியால் பண அதிகரிப்பு, இவை அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களின் அடையாள அதிர்ஷ்டங்கள். அவர்கள் பணத்தை சம்பாதிப்பது மனம் மட்டுமல்லாமல் பணத்தை கையாளும் கலை மற்றவர்களை விட 10 மடங்கு மேம்பட்டது. ஒரு முறை பணத்தை சேமிக்க ஆரம்பித்து விட்டால் அதை இழப்பது மிகவும் அரியது. விருச்சிக ராசிக்காரர்கள் வாங்கும் வீடு அவர்களின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் சொந்த ஆற்றல் கொண்டது. அவர்கள் அதிகமாக பின்பற்றும் நெறிமுறைகள், திசை, வாஸ்து, நில அமைப்பு எல்லாம் அறிவாக தேர்வு செய்வார்கள். வீடு வாங்கும் பொழுது மனசாந்தி அதிகரிக்கும். வாங்கிய வீடு கட்டாயமாக அவர்களின் அதிர்ஷ்டத்தை பெருக்கும். அவர்கள் வீடு வாங்கும் சமயம் பலர் அதிசயங்கள், ரகசிய அதிர்ஷ்டங்கள் வரிசையாக திறக்கப்படும். குடும்ப அமைதி, செல்வம் பெருக்கும் புதிய வாய்ப்புகள், ஆரோக்கிய நிலை மேம்பாடு, தொழில் வளர்ச்சி.
அதேபோல் அவர்கள் வாங்கும் வீடு அவர்களுக்கு செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது அது ஒரு சாதாரண பொருள் அல்ல, அது அவர்களுடைய வாழ்க்கை நகர்வை பல மடங்கு வேகமாக மாற்றும் விர்ச்சுவல் பூஸ்டர். கார் வாங்கிய பிறகு பயண அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், வேலை தொடர்பான சிறப்பு வாய்ப்புகள் திறக்கும், மன நிறைவு பெருக்கும், தன்னம்பிக்கை வளர்ச்சி, சமூகத்தில் மதிப்பு கூடுதல், வசதி, ஆடம்பரம் உயர்வு. சிலருக்கு கார் வாங்குதல் ஒரு விதமான புதிய அதிர்ஷ்ட பிறவியாகவே கூட செயல்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் அணுக முடியாதவர்கள் போல தோன்றினாலும் அவர்களை ஒருமுறை புரிந்து கொண்டால் அவர்கள் மிகுந்த உண்மையுள்ளவர்கள், வாக்கை நிறைவேற்றுபவர்கள், ஆழமான அன்பை தருபவர்கள், எவனுக்கும் எளிதில் கிடைக்காத நம்பிக்கையின் சின்னம். அவர்கள் யாரையும் நெருங்க முடிவதில்லை. ஆனால் ஒருவரை நெருங்கவிட்டால் வாழ்க்கை முழுவதும் அவர்களின் கவசமாக இருப்பார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அமைதியாகவும் சாதாரணமாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளத்தில் நடக்கும் எண்ணங்களின் ஆழம் ஒரு மர்ம குகையைப் போல இருக்கும். அவர்கள் ஒரு வார்த்தையை கேட்டாலே அந்த வார்த்தையின் மூலத்தையும் அதற்கு பின்னால் நிற்கும் உண்மைகளையும் புரிந்து கொள்ளும் திறமை இருக்கும். மற்றவர்கள் பார்க்காத நுணுக்கங்களை அவர்கள் நுண்ணறிவால் பிடிக்க முடியும். ஒரு நபரின் கண்களின் ஒளி மாறினால் கூட அவருடைய மனநிலை மாறியது என்பதை உணரக்கூடியவர்கள். இதே ஆழமான மனவளத்தால் அவர்கள் வாழ்க்கையின் சிக்கல்களை ஒரு புதிரை தீர்க்கும் நிபுணரைப் போல கவனமாக அணுகுவார்கள். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் முழு மனதையும் உடலையும் ஆற்றலையும் அதில் முதலீடு செய்வார்கள். அவர்களின் உற்சாகம் சாதாரண நெருப்பு அல்ல, அது எரிமலை சுடரின் தீவிரத்தை கொண்டது. ஒரு கனவு மனதில் பிறந்தால் அதை பெறாமல் அவர்கள் நிம்மதியாக இருப்பதில்லை. முயற்சியின் உச்சத்தையும் போராட்டத்தின் ஆழத்தையும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். தங்கள் இலக்கை நோக்கி சென்றால் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை அவர்கள் எரிபொருளாக மாற்றி முன்னேறுவார்கள். அடுத்ததாக தங்களை நம்பி வாழ்பவர்களை இவர்களால் மிகுந்த அன்போடு பாதுகாக்க முடியும். அவர்களுடன் ஒரு உறவு அமைத்து விட்டால் அந்த உறவை காப்பாற்ற அவர்கள் உயிரையும் பணைய வைக்க தயார். குடும்ப உறவுகளில் இதயம் நிறைந்த பாசமும் நண்பர்களுக்கு ஆழமான நம்பிக்கைகளையும் வாழ்க்கை துணைக்கு உறுதியான பாதுகாப்பும் இவர்களின் தனித்தன்மை. ஆனால் யாராவது தங்களின் நம்பிக்கைகளை உடைத்துவிட்டால் அந்த பிளவை சரி செய்ய முடியாது. ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் அப்பொழுது உறவு மீண்டும் பிறக்காது என்ற விதிமுறையை மிக தெளிவாக பின்பற்றுவார்கள். இவர்கள் சாதாரண விருப்பங்களை விரும்புபவர்கள் அல்ல. அவர்களின் ஆசைகள் எப்போதும் உயர்ந்ததாகவும் தனித்துவமானதாகவும் இருக்கும். வாழ்க்கையில் ஒரே இலக்கு சாதாரணத்திலிருந்து அசாதாரணத்திற்கு என்பதே. வேலை, தொழில், சொத்து, செல்வம், சமூகத்தில் ஒரு மரியாதை, இதையெல்லாம் அவர்கள் படிப்படியாக பெறுவார்கள். ஆனால் அவர்கள் விரும்புவது வெறும் பொருளாதார வளமல்ல, மன நிறைவு, வாழ்க்கையில் ஒரு தனி அடையாளம், தங்களை உணர்த்திக் கொள்வது, இதுவே அவர்களின் உண்மையான ஆசை. மேலும் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஆன்மீக அலைவரிசைகளில் இயங்குபவர்கள். அவர்கள் தியானம், மௌனம், தனிமை போன்றவற்றில் மிகுந்த ஆழம் அடைவார்கள். வாழ்க்கை ஒரு சாதாரண பயணமல்ல, அது ஒரு உள் தேடல். தங்களது சிந்தனைகளை வலிமையாக மாற்றிக்கொள்ளவும் நிழலில் மறைந்திருந்த உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரவும் இவர்களுக்கு சக்தி உண்டு. பலரால் உணர முடியாத வாழ்க்கை உண்மை இவர்களுக்கு சில தருணங்களில் தானாகவே வெளிப்படும்.
வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சமாளித்து அடிபட்டு மீண்டும் எழும் திறன் இவர்களுடைய உயர்ந்த குணம். தோல்வி இவர்களை உடைக்காது, மாறாக தோல்வி அவர்கள் மீண்டும் பிறக்க உதவும் தீப்பொறி. அக்னியில் சுட்டாலும் தங்கம் மேலும் பிரகாசிக்கும். இது விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மை. மற்றவர்கள் கைவிட்ட இடத்திலிருந்து கூட இவர்கள் தங்கள் வெற்றியை கட்டி எழுப்புவார்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் அமைதியான மர்ம கவர்ச்சி. அவர்கள் பேசாமல் இருந்தாலும் அவர்களின் கண்களில் ஒரு காந்த சக்தி இருக்கும். அது மற்றவர்களை அவர்களிடம் இழுக்கும். பலர் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் எதை நோக்கி செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் வியப்பில் ஆழ்வார்கள். சிரிப்பில்லாத அவர்களின் முகத்திலும் சொல்லாத சில உண்மைகள் இருக்கும். இந்த மர்ம கவர்ச்சியே அவர்களை கூட்டத்தில் கூட தனித்துவமாக காட்டும். மக்கள் அவர்களை பற்றி அறிய விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களின் உள்ளத்தை பூட்டியபடி அமைதியாகவே இருப்பார்கள். ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அதை நிச்சயமாக செய்து விடுவார்கள். அப்படி செய்வதற்காக அவர்கள் எவ்வளவு முயற்சி வேண்டுமானாலும் செய்கிறார்கள். பாதை எளிதாக கடினமாக என்பதை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். முடிவை மட்டுமே நோக்கி செல்லும் மனிதர்கள். இவர்களிடம் நிலை தீர்மானம் என்ற சக்தி பிறவியிலிருந்தே இருக்கும். பிறர் ஓய்ந்துவிடும் இடத்தில் இவர்களின் சக்திதான் ஆரம்பிக்கும். இலக்கு தூரமாக இருந்தாலும் வருங்காலம் இருண்டிருந்தாலும் தன்னம்பிக்கை என்ற ஒரு அக்னி அவர்களை ஒளிரச் செய்வது. விருச்சிக ராசிக்காரர்களின் உணர்ச்சிகள் எப்போதும் ஆழமாகவும் கொந்தளிப்பாகவும் இருக்கும். அவர்கள் வெளிப்படையாக அமைதியானவர்கள் போல தெரிந்தாலும் உள்ளதில் சூழலும் உணர்ச்சி புயலை யாராலும் கணிக்க முடியாது. காதல், கோபம், துக்கம், மகிழ்ச்சி இவை அனைத்தையும் அவர்கள் மற்றவர்களைப் போல லேசாக உணர மாட்டார்கள். எல்லா உணர்ச்சிகளும் அதிக தீவிரத்துடன் தங்களை தாக்கும். அதனால் அவர்கள் காதலித்தால் முழு மனதினாலும் காதலிப்பார்கள். நம்பிக்கை உடைந்தால் முழு மனதினாலும் விலகி விடுவார்கள். மேலும் இவர்கள் எந்த தொழில் சென்றாலும் தலைவராகி விடுவார்கள். அவர்களின் கூர்மையான புத்தி, ஆழமான கவனம், நுணுக்கமான திட்டம் ஆகியவை அவர்களை உயர்த்தும். பணிவிடை, வணிகம், மருத்துவம், ஆராய்ச்சி, காவல்துறை, ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை எந்த துறையிலும் இவர்களின் ஆழ நுண்ணறிவு மாபெரும் பலம். பலர் பயந்து தவிர்க்கும் துறைகளிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னிலை வகிப்பது அவர்களுடைய தைரியம், கண்டுபிடிக்கும் திறனும் காரணம். சிக்கல்களை சிதைப்பதிலும் ஆபத்துகளை சாதகமாக மாற்றுவதிலும் இவர்களுக்கு சமூகத்தில் சமம் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் பூக்கள் மனம் மெல்லியவை அல்ல, அவை முழு இருதயத்தை மூடிவிடும் வலிமையான வாசனைகள். அவர்கள் காதலித்தால் அந்த காதல் ஒருவரையே மட்டுமே தேர்ந்தெடுக்கும். அவர்கள் உண்மைகளையும் ஆழத்தையும் மட்டுமே விரும்புவார்கள். பொய்யான பாசத்தை அவர்கள் முதலே உணர்ந்து விடுவார்கள். காதலில் கட்டுப்பாடு, நேர்மை, ஆழம், உரிமை இவை அவர்களுடைய உறவின் தூண்கள். அவர்களுடன் வாழ்வது ஒரு சாதாரண காதல் பயணமல்ல, அது வாழ்க்கையை மாற்றிவிடும் ஒரு அனுபவம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தனிமை என்பது தனிமை இல்லை, அது சக்தி பெறும் நேரம். அவர்கள் சில நேரங்களில் உலகத்திலிருந்து விலகி தங்கள் உள்ளத்தை புதுப்பித்துக் கொள்ள விரும்புவார்கள். இதே தனிமையில் அவர்கள் அதிக புத்திசாலித்தனம் பெறுவார்கள். சண்டைகளிலும் சிக்கல்களிலும் அவர்கள் மௌனத்தை பயன்படுத்துவார்கள். மௌனம் என்பது அவர்களின் ரகசிய ஆயுதம். பேசாமல் இருப்பது பல நேரங்களில் ஒரு போரில் வெற்றி பெறுவதற்கான மிக சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாறிவிடும்.
ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் மனதின் ஆழத்தில் எப்போதும் ஒரு எரியும் அக்னி இருக்கும். அது வெளியில் தெரியாது. ஆனால் அவர்கள் சவால்களை சந்திக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அந்த அக்னி காற்றைப் போல் பரவிக்கொண்டே போகும். உண்மையில் இவர்களை எவராலும் உடைக்க முடியாது. தற்காலிகமாக சோர்ந்து போகலாம், ஆனால் முழுமையாக தோல்வியடையவே மாட்டார்கள். தோல்வி இவர்களுக்கு ஒரு பள்ளிக்கட்டாக மாறுமே தவிர அனைவரும் கைவிட்ட பிறகு கூட அவர்கள் தங்களை தாங்களே தூக்கி நிறுத்திக் கொள்ளும் அசாதாரண வலிமை இவர்களுடைய இரத்தத்திலேயே கலந்திருக்கும். ஒரு விருச்சிக ராசிக்காரரை ஒருவன் உடைத்தாலும் அவர் சாம்பலாகி போனாலும் அதே சாம்பலிருந்து பறக்கத் தொடங்கி வானில் மேலே போய் விடுவார். அவர்களின் வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைப்பதில்லை. ஆனால் கிடைப்பதெல்லாம் மிக பெரிதாகவே இருக்கும். இவர்களை தள்ளுவது எளிது. ஆனால் அவர்கள் திரும்பி எழுந்து நிற்கும் போது அவர்கள் முன்னேற்றத்தை யாராலும் நிறுத்த முடியாது. இது விருச்சிக ராசியின் மறுபிறப்பு யோகம். ஆழமான சோதனைகள் வந்த பிறகு மிகப்பெரிய உயர்வுகளை கொடுக்கும் புண்ணிய சக்தி. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் தங்களை பாதுகாக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி வாய்ந்த கவசத்தில் பயணம் செய்வார்கள். அந்த கவசத்தை உடைக்க முடியாது. மற்றவர்கள் எவ்வளவு தீய எண்ணத்தோடு வந்தாலும் அவர்களுடைய மனதுக்கும் ஆன்மாவுக்கும் அருகே கூட வர முடியாது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு தேவி தேவர்களின் பாதுகாப்பு தழுவல் என்ற அருளும் இயற்கையிலேயே உள்ளது. எவரேனும் இவர்களை அநியாயமாக காயப்படுத்த முயன்றால் அதற்கு திரும்பும் பிரபஞ்ச விளைவுகள் மிகவும் வலிமை. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண புத்தியாளர்கள் அல்ல. அவர்கள் விஷயங்களை மேல் மேல் பார்த்து முடிவெடுப்பதில்லை. உண்மையை அடிப்படையிலிருந்து தோண்டி எடுத்துதான் பேசுவார்கள். மனிதர்கள் பார்ப்பதற்கு இயலாத பகுதிகளையும் இவர்கள் மண்கண்களால் உணர்ந்து கொள்வார்கள். ஒருவரின் குரலில் உள்ள நடுக்கத்திலிருந்து ஒருவரின் கண்களில் இருக்கும் அசைவை பார்த்து கூட அவர்களின் உண்மை நோக்கம் என்ன என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். அந்த நுண்ணறிவு இவர்களை பிறப்பிலேயே துப்பறியும் திறன் கொண்டவர்கள் என்று உலகத்திற்கு உணர்த்தும். அதனால்தான் பலர் இவர்களிடம் பொய் பேசவே பயப்படுவார்கள். வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று தோன்றும் நேரத்தில் கூட ஒரு தெரியாத தெய்வீக கை விருச்சிக ராசிக்காரர்களை முன்னோக்கி தள்ளும். இவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் கடைசி நேரத்தில் அதிர்ஷ்டமாக திரும்பும். வேலை கிடைக்காத போது திடீரென சரியான வாய்ப்பு, பணம் சிக்கலான போது திடீர் நிதி உதவி, வெற்றியற்ற காலத்தில் திடீர் உயர்வு, தடுக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் ஒரே நேரத்தில் திறப்பது, இவையெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ஒரு கிரக ரகசிய ஆசிர்வாதம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் உடம்பில் ஓடிக்கொண்டிருப்பது சாதாரண ஆற்றல் அல்ல. அது ஒரு மௌனமாக ஓடும் சக்தி நதி. அவர்கள் அமைதியாக இருப்பது பலத்தை குடிக்கவில்லை, அது அவர்களின் சக்தி சேமிப்பு தருணம். ஒருவேளை வாழ்க்கை அவர்களை சோதித்தால் இந்த சக்தி நிதி பெருவெள்ளம் போல உயர்ந்து அவர்கள் எதிர்கொள்ளும் அனைத்தையும் தகர்த்தெறியும். மற்ற மனிதர்களுக்கு நேரம் பிடிக்கும் வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக்தி பிளவு போல திடீரென நிகழும். சில நாட்களில் அவர்களின் வாழ்க்கை முறையே மாறி அவர்கள் புதிய உயரத்தை அடைந்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை உணர்வதற்கு வார்த்தை தேவையில்லை. அவர்கள் பேசாமல் இருக்கும் மனிதர்களின் முகத்தில் தோன்றும் நுண் மாற்றங்களையும் குரலில் மறைந்திருக்கும் நெருடலையும் கவனித்து விடுவார்கள். இதனால் அவர்கள் செய்யும் தீர்மானங்கள் தவறவே மாட்டார்கள். பலருக்கு இது மந்திர சக்தி போல தோன்றும். ஆனால் இது அவர்களின் உள்ளுணர்வு. ஒருவரின் நிழல் அவர்களை ஏமாற்ற முயன்றாலும் அதன் நரம்பு அசைவு கூட அவர்கள் உணர்ந்து விடுவார்கள். அதனால்தான் விருச்சிக ராசிக்காரர்களை ஏமாற்ற முயற்சிப்பது மலையில் தீப்பொறி காட்டுவதற்கு சமம். அது சாத்தியமே இல்லை.
வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். தனியாகவே போராடி சிதைந்த பாதையில் கூட வெற்றி பாதையை உருவாக்குவார்கள். பிறரின் ஆதரவு இல்லாமை இவர்களுக்கு ஒரு தடை அல்ல, மாறாக அது அவர்களிடம் இருக்கும் சுய தைரியத்தை உச்சக்கட்டத்திற்கு உயர்த்தும். அவர்கள் அடங்குவது எப்போது தெரியுமே? பிரச்சனை சரிந்த பிறகே. சிலர் வாயால் போராடுவார்கள், ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் செயலால் போராடுவார்கள். அந்த செயலின் அதிர்வுகள் பிரபஞ்சத்தையும் குலுக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீண்ட நேரம் போராடி வருகின்றனர் போல தோன்றும். ஆனால் அந்த போராட்டத்தின் இறுதியில் ஒரு நாள் திடீரென அதிரடியாக கதவுகள் திறக்கத் தொடங்கும். இதுவே அவர்களுடைய வெற்றி விதி. மெதுவாக வராது, ஒரே நேரத்தில் வெடிப்பாக வரும். அது வரும்போது எதிர்பாராத பதவி உயர்வு, எதிர்பாராத வணிக வளர்ச்சி, தடைப்பட்ட வாய்ப்புகள் அனைத்தும் மீண்டும் திறந்து கொள்வது, பணவரவு பெறுவது, உயர்ந்த மனிதர்களின் ஆதரவு கிடைப்பது, ஒரே வருடத்தில் பல வருடங்களுக்கான வெற்றி கிடைக்கும். பிரபஞ்சம் இப்போது உன் நேரம் என்று அறிவிக்கும் தருணம் அதுதான். விருச்சிக ராசியில் கிரக பார்வை சாதகமாக அமையும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் உயர்வு சாதாரண உயர்வு அல்ல, அது ராஜயோகம். இந்த யோகத்தில் தன்னுடைய பெயர், புகழ், மரியாதை திடீரென உயர்கிறது. முக்கியமான மனிதர்கள் இவர்களை தேடி வருகிறார்கள். ஒரே முடிவில் வாழ்க்கை வேகமாக முன்னேறுகிறது. நஷ்ட நிலை கூட லாபமாக மாறுகிறது. ராஜயோகம் வரும்போது இவர்களின் வார்த்தைகளை உத்தரவாக மாறும். எதை விரும்புகிறார்களோ அது தாமதமாக வந்து சேரும். வெற்றியை பின்தொடர வேண்டிய தேவையே இல்லை, வெற்றியே இவர்களால் பின் ஓடுகிறது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் மெதுவாக வராது, அது காலண்டரை பார்த்து வருவதும் இல்லை. ஆனால் வரும்போது அதை நிறுத்த முடியாத அளவுக்கு பெரும் வெள்ளமாக வந்து சேரும். இவர்களுக்கு செல்வம் திடீர் மாற்றங்களாக கிடைக்கும். ஒரு நாள் சிக்கலாக இருந்த நிதிநிலை அடுத்த நாள் திடீரென உயர்ந்து போகும். இவர்கள் வாழ்க்கையில் பணம் வருவதற்கு காரணம் ஆழமான யோசனை, தைரியமான முடிவுகள், சரியான நேர உணர்வு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செல்வம் கொடுக்கும் வழிகள் பெரும்பாலும் ரகசிய வாய்ப்புகளிலிருந்து தான் வரும். பிறர் பார்க்காத பாதையில், மற்றவர்கள் அணுக்காத வாய்ப்புகளில் இருந்து முதலீடு, ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தையின் ஆழமான ஆய்வு, ஆராய்ச்சி அடிப்படையிலான தொழில், பாதுகாப்புத்துறை வேலைகள், தனி வணிகம் இவை அனைத்தும் இவர்களுக்கு பெரிய செல்வத்தை கொண்டு வரும். அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் கதவுகளை திறக்கும் போது அவர்களுடைய வாழ்வில் பணம் பாய்ந்து வரும். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் வரும். அடுத்து வரும் வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.